Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் 4 2024க்கான கட் ஆஃப் மார்க்கு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆல் அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கட் ஆஃப் மார்க் வரும். ஓகேவா? ஸோ அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மார்க்ஸ் என்ன எடுத்தீங்க, அதாவது மார்க்ஸ்னால் 200க்கு தான் நீங்கள் போடணும். இப்போ நான் சொல்ல போகிறதும் 200க்கு தான், புரியுதுங்களா? மார்க்ஸ்ன்னு நான் போட்டிருப்பேன். இந்த இடத்துல மதிப்பெண்னு போட்டால் கன்ஃபியூஸாக இருக்குங்கிறதுனால மார்க்ஸ் நான் போட்டுக்கிறேன். மார்க்ஸ்னால் 300 கிடையாது, 200க்கு தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதேமாதிரி நீங்கள் கமெண்டில் பண்ண போகிறதும் 200க்கு எத்தனை மார்க் எடுத்துக்கிறீங்க, உங்களுடைய கம்யூனிட்டி அப்படிங்கிறது, உங்களுடைய ஸ்பெஷல் கேட்டகரி என்ன அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணலாம், மென்ஷன் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம கட் ஆஃப் மார்க் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ கட் ஆஃப் மார்க் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2-2Aவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம இன்ஸ்டியூட்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ 2-2Aக்கான டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் டேட் அனௌன்ஸ் பண்ணுவேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம கட் ஆஃப் போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் நம்மளுக்கு தேவைப்படுது. ஓகேங்களா? ஸோ ஒரு 10K vacancies வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகி வரணும். கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும், அதில் எந்த வித மாற்றமுமே இல்லை. இருந்தாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10K வச்சு தான் நான் வந்து இப்போ கட் ஆஃப் வந்து ப்ரிடிக்ஷன் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5321 வேகன்சிஸ் இருந்தது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3377 இருந்தது. ஓகேங்களா? ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. அதேமாதிரி இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜேஏ வந்து பார்த்தீங்கன்னா 2795 தான் இருக்குது. உங்களுக்கு டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1712 தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகணும், இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இன்க்ரீஸ் ஆகும்போது கண்டிப்பாக நான் சொல்கிற கட் ஆஃப் தான் வரும், அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ வேகன்சிஸ் மட்டும் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆனால் போதும், வேறு எதுவும் இல்லை. கட் ஆஃப் நம்ம சொன்ன கட் ஆஃப் என்ன தான் கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இந்த கட் ஆஃப் வரும்போது நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் கரெக்டாக இருக்கும். நான் இப்போ சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஓசி எவ்வளோ வரும், பிசி எவ்வளோ வரும், அண்டு எம்பிசி எவ்வளோ வரும், ஓகேங்களா? பிசிஎம் எவ்வளோ வரும், ஓகேங்களா? எஸ்சி எவ்வளோ வரும், அண்டு எஸ்சிஏ எவ்வளோ வரும், அண்டு எஸ்டி எவ்வளோ வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் இது சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏவுக்கு. ஓகேங்களா? ஸோ ஜேஏ கட் ஆஃப் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 169 ரேஞ்சில் இருக்கும். இந்த வேகன்சிஸ் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஓசியில் வந்து பார்த்தீங்கன்னா 169 இதில் தான் இருக்கும். ஓசி என்னவோ அதே தான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கு இருக்கும். அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் வேணுன்னா மைனஸ் ஆகலாம், மற்றபடி வேறு எந்த டிஃப்ரென்ஸ் இருக்காது, இருக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 168. ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து பிசி எம்பிசி ஒரு ஈக்குவலாக தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் வேரியேஷன் வந்து வரலாம். ஓகேங்களா? ஸோ 168. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 164. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரேஞ்சு தான். ஓகேங்களா? பிசிஎம் எஸ்சி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 164 ரேஞ்சு தான். இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு -1 ஆகலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் மேக்ஸிமம் அதிகபட்சமாக உச்சபட்சமான கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இதாக தான் இருக்கும், 164. எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா 162 ரேஞ்சு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 159. ஸோ இந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் இருக்கும் ஜேஏவுக்கு. ஓகேங்களா? ஜேஏவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கட் ஆஃப். ஓகேங்களா? ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி, அதாவது வந்து நீங்கள் டைப்பிங் முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும், புரியுதுங்களா? ஒரு டைப்பிஸ்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ என்ன வரும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஸோ -9 மார்க் கன்ஃபார்மாக வரும். ஓகேங்களா? இப்போ லாஸ்ட் இயரே வந்து பார்த்தீங்கன்னா 9 மார்க் மைனஸ் ஆனிச்சு. ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா -9. ஓகேவா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 169 சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக 160லேயே கிடச்சிரும். ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 160லேயே 159 வரலுமே கிடைக்கும். ஓகேங்களா? 159 வரலுமே என்னது கிடைக்கும். ஓகேவா? சரி, ஒரு 160. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 159. எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா 159. ஓகேங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 155. டைப்பிஸ்ட்டு 155ல என்னவோ கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 153. ஓகேங்களா? 153. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150. ஸோ இந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் இருந்தால் உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? ஸ்டெனோவாக இருந்தீங்கன்னா, ஓகேவா, இன்கேஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோவாக இருந்தீங்கன்னா இதுலேருந்து இன்னும் 10 மார்க் குறையும். ஓகேங்களா? இதுலேருந்து இன்னும் உங்களுக்கு 10 மார்க் குறையும் ஸ்டெனோவாக இருந்தால். ஓகேங்களா? ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க ஸ்டெனோ. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 150 மார்க் இருந்தாவே உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ஒரு 48 இந்த ரேஞ்ச் இருந்தாவே என்னது உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 149, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 148 ரேஞ்சு. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 144, 144, 142. ஓகேங்களா? 139 இந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ வந்து கிடச்சிரும். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட ஒரு -1 அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ரிடிக்ஷன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டிடபிள்யூ. ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் டியூடோவாக இருக்கிறீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. யார் சைன் பண்ணுங்கிறது ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஆர்டிஓ, சப் கலெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக 30 to 35 questions வந்து டிஃபர் ஆகுங்க. ஓகேங்களா? 30 to 30% 35 questions differ ஆகும். அதை தாண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் பெருசாக குறைஞ்சிருக்குது. இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதாக சொல்கிறேன், ஆனால் அதை தாண்டியும் குறையும் டிடபிள்யூ பொறுத்தவரையிலும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 170 சொல்கிறோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 135 இருந்தாவே கிடைச்சிரும்.
புரியுதுங்களா? 135 இருந்தாவே கிடச்சிரும். அதே ரேஞ்சு தான் இவங்களுக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 ரேஞ்சு. ஓகேங்களா? 135 ரேஞ்ச் இருந்தாவே என்னது கிடச்சிரும். அதோட இன்னும் குறையுங்க. இருந்தாலும் இதை நான் வந்து ஒரு இதாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 133 அந்த மாதிரி ரேஞ்ச் இருந்தாவே கிடச்சிரும். ஓகேங்களா? ஆமாம், இருந்தாவே கிடச்சிரும். இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 125, 125 இருந்தாவே என்ன பண்ணிடும், கிடச்சிரும். ஓகேவா? ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 120 இந்த மாதிரி ரேஞ்சு. ஓகேங்களா? 122 அந்த மாதிரி ரேஞ்ச் இருந்தாவே கிடைச்சிடும். இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 இந்த மாதிரி ரேஞ்சிலேருந்து கிடைக்கும். ஸோ போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா 110க்குலாம் கிடைச்சிருக்குதுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குறையும். ஓகே, லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் லாஸ்ட்டில் கவுன்சிலிங் போகிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குறையும். ஸோ இந்த ரேஞ்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. 110, 115 இந்த மாதிரி ரேஞ்செல்லாம் கிடைச்சிருக்குது. இதெல்லாம் வந்து லாஸ்ட்டில் போகிறாங்க பார்த்தீங்களா? ஆமாம், அந்த மாதிரி டெஸ்ட் டியூடோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சி போஸ்டிங் கிடைக்கும். அது அந்த இடத்துல நடக்கும் சில மேஜிக். ஓகேங்களா? ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா பிஏ இவங்களும் அதே தான். எக்ஸ் சர்வீஸ் மேனும் நீங்கள் அதே ரேஞ்சு தான். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதே ரேஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் கிடைக்கும். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதே ரேஞ்சு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 அந்த மாதிரி. இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜேஏவுக்கு தான் இந்த சொல்லியிருக்கிறேன். நீங்கள் டைப்பிஸ்ட் முடிச்சிருந்தீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு இன்னும் டெஸ்ட் டியூடோவுக்கு இன்னும் மார்க் குறையும். ஓகேங்களா? 7-8 மார்க் இன்னும் குறைஞ்சி வரும். டைப்பிங் முடிச்சிருக்கிறவங்களுக்கு இன்னும் ஸ்பெஷல். இதுலேருந்து இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா எக்ஸல் யூஸ் டெஸ்ட் டியூடோவுக்கு அதுலேருந்து இன்னும் ஒரு 7-8 மார்க் குறைச்சிக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸ் சர்வீஸ் மேன் இப்போ நான் சொல்கிறது ஜேஓக்கு. நீங்கள் டைப்பிஸ்ட் முடிச்சிருந்தா நான் இப்போ போடுறேன் பார்த்தீங்களா, அதோட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இன்னும் ஒரு 7-8 மார்க் குறைச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 170 நம்ம சொல்லியிருக்கிறோன்னு வச்சுக்கோங்க. 170 சொல்லியிருக்கிறோன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 to ஒரு 25 கொஸ்டின்ஸ் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டெஸ்டிடியூட் மாதிரி தான் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதை குறைச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ 170 சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு 140. ஓகேங்களா? 140. பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 138, இங்கே 137, இங்கே 135, 135. ஓகேங்களா? 133, 130. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தீங்கன்னா எக்ஸர்வீஸ் மேனுக்கும் கிடச்சிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப்பிஸ்ட் ஏதாவது முடிச்சிருந்தீங்கன்னா இதில் வந்து அவங்கவுங்க இது அந்த மாதிரி ஒரு 7-8 மார்க் கம்மி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸர்வீஸ் மேனுடைய கட் ஆஃப். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 to 20 marks குறையுங்க. ஓகேங்களா? பிடபிள்யூடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 to 20 mark குறையும். இப்போ 170 அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 150.
ஓகேங்களா? ஒரு 150 ரேஞ்சில் இருந்தாவே ஒரு 150, கண்டிப்பாக ஒரு 15 மார்க்ஸ் குறையும் 155 ஓசிக்கு. ஸோ இங்கேருந்து வந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 153 ரேஞ்சுக்கு ஆகும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 152 ரேஞ்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 150, ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரேஞ்சில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 148, 147, ஓகேங்களா? ஸோ இந்த ரேஞ்சில் இருக்கும். இதுலேருந்து நீங்கள் டைப்பிஸ்ட், இது வந்து JA VAO cut off. Typist அப்படின்னா இதுலேருந்து ஒரு 7-8 மார்க் நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ மைனஸ் பண்ணிங்கன்னா அதான் வந்து உங்களுடைய டைப்பிஸ்ட் மார்க்காக வரும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் தான் இருக்கும், ஓகேங்களா? ஆன்சர் கீ வரட்டும், ஓகேங்களா? ஆன்சர் கீ வந்தோடனே கண்டிப்பாக நிறையா கொஷின்ஸ் மாறும். அது வந்தோடனே நான் இன்னொரு எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன் ஒன்று நான் போடுறேன், ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் உங்களுடைய கொஷின்ஸு ஏன்னா 200க்கு எத்தனை எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, thank you.